ஒரு ஊர்ல ஒரு ரவுடி இருந்தாராம். அந்த ரவுடி வந்து ரொம்ப அட்டகாசம் பண்ணுவாராம். அந்த ஊர்ல எல்லாரையும் போட்டு அடிக்கிறது, திட்டுறது. ஸோ அந்த ஊர் மக்களுக்கெல்லாம் இந்த ரவுடியை என்னடா பண்றது, இவனை எதிர்த்தும் நம்மளால ஒன்றும் பண்ண முடியல, ஆனா இவன் அராஜகத்தையும் தாங்கிக்க முடியலன்னு ரொம்ப மன வருத்தத்துல இருந்தாங்களாம். அப்ப அந்த ஊருக்கு ஒரு சாமியார் வந்தாராம். அந்த சாமியார்ட்ட இவங்க எல்லாம் போய் உங்க மனக்குறைய சொன்னாங்க. சொன்னோன்னா அந்த சாமியார் அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொன்னாராம். ஸோ மறுநாள் இந்த ஊர் மக்கள்லாம் அந்த சாமியார் சொன்ன சொல்யூஷனை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரவுடி மறுநாள் காலையில வீட்டுல இருந்து எழுந்திரிச்சு வெளியே வரான். வெளியே வந்த உடனே அவனை பார்த்த உடனே எதிர்த்த வீட்டுக்காரன் கேட்கறானா, என்னப்பா ஆள் ரொம்ப பார்க்க டயர்டா இருக்க, நைட்டு ஃபுல்லா தூங்கலையா அப்படின்னு கேட்டிருக்கான். கேட்ட உடனே அந்த ரவுடிக்கு ஒன்றும் புரியல. ஏய் வேலையை பார்த்துட்டு போடா, நான் நல்லா தான்டா தூங்கினேன் அப்படின்னு சொன்னானா. ரவுடி அவன் சொன்னதை ஒன்றும் பெருசா எடுத்துக்கல. அப்படியே பின்னாடி கொல்லப்புறத்துல போயிட்டு ப்ரஷ் பண்றதுக்காக போனான். அவன் கொல்லப்புறத்துல போய் ப்ரஷ் பண்ணிட்டு இருக்கப்ப பக்கத்து வீட்டுக்காரம்மா கேட்டாங்களாம், என்னப்பா ரொம்ப டயர்டா இருக்க, உடம்பு எதுவும் சரியில்லையா, நைட்டு சரியா தூங்குனியா இல்லையா அப்படின்னு கேட்டாங்களாம். கேட்ட உடனே இப்ப ரவுடிக்கு ஒரு டவுட் வந்துருச்சா, ஒருவேளை உண்மையிலேயே நமக்கு உடம்பு சரியில்லை தானா அப்படின்னா, இல்ல இல்ல நான் நல்லா தான் இருக்கேன். அவன் பக்கத்து வீட்டுக்காரம்மாட்ட சொல்றான், இல்ல இல்ல நான் நல்லா தான் இருக்கேன், என்ன கொஞ்சம் நைட்டு தூக்கம் தான் டிஸ்டர்பன்ஸா இருந்துச்சு, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் ப்ரஷ் பண்ணிட்டு வெளியே வந்துட்டான். ஸோ வெளியே வந்துட்டு பக்கத்துல இருக்கிற இட்லி கடைக்கார பாட்டி கிட்ட இட்லி சாப்பிடலான்ட்டு அவன் போறான். அவன் போற வழியில ஒரு ஒருத்தர் கேட்கிறானா, என்னப்பா உடம்பு எதுவும் சரியில்லையா, ஆள் ரொம்ப டயர்டா இருக்கே அப்படின்னு கேட்டாராம். கேட்ட உடனே இந்த ரவுடிக்கு ஒரு டவுட் வந்துருச்சான், ஒருவேளை நம்ம உடம்பு சரியில்லை தானோ அப்படின்ட்டு அவன்கிட்ட போயிட்டு, ஆமா பெருசு, எங்க நைட்டு தூக்கமும் இல்லை, ஏதோ லைட்டா கொஞ்சம் காய்ச்சல் வர மாதிரி இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாராம். அவன் கரெக்டா அந்த இட்லி கடைக்கிட்ட போன உடனே அந்த சேர்ல உட்காந்துருக்கவங்க எல்லாம் எழுந்துருச்சு அவனுக்கு, உட்காருப்பா உட்காருப்பா, என்னப்பா உன்னால நடக்க கூட முடியல, ரொம்ப டயர்டா இருக்கே அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே இப்ப ரவுடி கன்ஃபார்ம் பண்ணிட்டான், நமக்கு உடம்பு சரியில்லைதான் அப்படின்ட்டு. அவன் என்ன சொல்றான், ஆமா ஆமா எனக்கு ரொம்ப டயர்டாதான் இருக்கு, உடம்பு வேற சரியில்லை, என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு டயர்டா அந்த சேர்ல உட்காந்தானாம். இப்ப அந்த பாட்டியம்மா அவனுக்கு தட்டுல இட்லி வச்சு கொடுக்குறாங்களா. கொடுத்த உடனே அந்த ரவுடி இட்லி சாப்பிட ஆரம்பிக்கிறான். சாப்பிட ஆரம்பிச்சோன்னா அந்த பாட்டியம்மா கேட்டாங்களாம், என்னப்பா சாப்பாடு முழுங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுற, ரொம்ப முடியல போலயே, நீ வேணா பக்கத்து ஊர்ல இருக்க உன் பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு வாயேன் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அவனும், ஆமா நானும் அங்க போய் ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்தா நல்லாதான் இருக்கும்னு நினைக்கிறேன், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த ரவுடி சாப்பிட்டப்ப அவனால இட்லி உண்மையிலேயே முழுங்க முடியலையாம். அதனால இந்தா பாட்டி என்னால சாப்பிட முடியல அப்படின்னு வச்சுட்டு அவன் திரும்ப அவனோட வீட்டுக்கு நடக்க ஆரம்பிச்சிருக்கான். அப்ப திடீர்னு ஒருத்தர் ஓடி வந்து அவரை பிடிச்சிருக்காரு. பிடிச்சிட்டு, என்னப்பா நடக்க கூட முடியல, இவ்வளவு அசதியா இருக்கே அப்படின்ன உடனே, இல்ல இல்ல நான் என் பொண்ணு வீட்டுக்கு வர போகணும், என்னை விடுங்கன்னா, இதோட எப்படிப்பா நீ உன் பொண்ணு வீட்டுக்கு போவ அப்படின்னு சொல்லி அவர் கேட்ட உடனே இப்ப ரவுடிக்கு டவுட் வந்துச்சு, நம்மளால நடக்க முடியுமா என்னன்ட்டு. சோ அடுத்து அவன் ரெண்டு மூணு ஸ்டெப் வைக்கும் போதே டொம்முன்னு கீழே விழுந்துட்டாராம். விழுந்த உடனே பக்கத்துல ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து, ஐயோ என்ன இந்த ரவுடி விழுந்துட்டான் அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்துட்டு அவன் ஹார்ட்ல கை வச்சு பாக்குறாங்களா, பார்த்துட்டு அச்சுச்சோ விழுந்த ரவுடி செத்து போயிட்டானே அப்படின்னு சொன்னாங்களாம். சோ உடனே உடனே அந்த ரவுடி அதை நம்பிட்டானா, ஐயோ நம்ம அதுக்குள்ள செத்து போயிட்டோமா அப்படின்ட்டு. சோ அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அவருக்கு பாடை கட்டி ரெடி பண்ணி அவனை சுடுகாட்டுக்கு தூக்கிட்டு போறாங்க.
தூக்கிட்டு போறப்ப ஒரு பாட்டி சொன்னாங்களாம், கத்துனாங்களாம் அந்த ரவுடியை பார்த்து, பாவி நல்ல வேளை நீ ஒளிஞ்சு தொலைஞ்ச, எவ்வளவு அராஜகம் பண்ண, நீலாம் இப்படிதான்டா போகணும் அப்படின்னு சொன்னாங்களாம். சொன்ன உடனே அந்த ரவுடி நினைச்சானா, ஏ பாட்டி நான் செத்துட்டேன்ற தைரியத்தை தானே இவ்வளோ பேசுற, இதுவே நான் உயிரோடு இருந்ததுன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு சொன்னானா. இந்த கதையில இருந்து புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளோட மனம் ஒரு விஷயத்த நம்பிடுச்சு அப்படின்னா அதை அப்படியே நம்ம உடம்புல செயல்படுத்தி காமிச்சிரும். ஸோ நீங்க ஹெல்த்தியா இருக்கீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா அஃப்கோர்ஸ் நீங்க ஹெல்த்தியா இருக்கீங்க. இல்லை நான் டயர்டா இருக்கேன், என்னால முடியல, எனக்கு என்னமோ பண்ணுது ஏதோ பண்ணுது, மேக்சிமம் மன்னிச்சுக்கோங்க, ஹவுஸ் ஒய்ஃபுங்களுக்கு பிரச்சனையே இதுதான். அவங்களுக்கு ஏதோ ஒன்று உடம்புல பண்ணும். ஏன் அப்படின்னா அவங்க மனம் அதை முழுசா நம்புது. ஸோ உங்க மனம் சொல்ற கதையெல்லாம் நம்பாதீங்க, உண்மையிலேயே அப்படி கிடையாது. மாத்தி கொடுங்க. நீங்க நல்லா இருக்கீங்கன்னு நம்புங்க, நீங்க ஆக்டிவா இருக்கீங்கன்னு நம்புங்க. இன்ஃபேக்ட் நீங்க நல்லா தான் இருக்கீங்க, ஆக்டிவா தான் இருக்கீங்க. ஓகேவா? நன்றி, சந்திப்போம்.